நாட்டின் பாதுகாப்பு, முதலீடு, வெளிநாட்டு தொடர்புகள், பொருளாதார ஸ்திரத்தன்மை தொடர்பில் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இதனிடையே இலங்கையிலிருந்து படகு மூலம் ஆஸ்திரேலியாவுக்கு பயணம் செய்வது தொடர்பிலும் அதிக கவனம் செலுத்தப்பட்டுள்ளது.
I suppose to take that question first.
இலங்கையில் உள்நாட்டு யுத்த நிறைவு, அதன் பின்னர் ஏற்பட்ட அபிவிருத்தி, பொருளாதார நெருக்கடியை இலங்கை எவ்வாறு கையாண்டது, அதன் ஸ்திரத்தன்மை மற்றும் முன்னோக்கி செல்லும் பாதை ஆகியவற்றை நீங்கள் அறிவீர்கள். சவால்களை எதிர்கொண்டு முன்னேறுவதில் இலங்கைக்கு நாங்கள் ஆதரவளிக்கின்றோம். இலங்கை அரசாங்கம் நாட்டை ஒன்றிணைக்க விரும்புகிறது என்பதை நாங்கள் காண்கின்றோம். அது மிகவும் முக்கியமானது. இலங்கையுடனான எங்கள் உறவு முன்னோக்கி செல்வதை நாங்கள் அடிப்படையாக பார்க்கின்றோம். இலங்கை வெற்றி பெறுவதை நாங்கள் காண விரும்புகின்றோம். மேலும் நெருக்கமான உறவு தேவைப்படுகின்றது. ஆட்கடத்தல் தொடர்பிலான பிரச்சினையை தீர்ப்பதற்காக இரண்டு நாடுகளினும் பாதுகாப்பு பிரிவினரும் இணைந்து செயற்படுகின்றனர்.
We'll get differing voices, of course, within Australia around all of